இரண்டாயிரம் ஆண்டு கால ஒரு வரலாற்றை கொண்டது நெல்லை சீமை, Tirunelveli பூமி. அதே சமயத்தில் தமிழ்நாட்டிலே அதிக அளவு சாதிய மோதல்கள் நடக்கக்கூடிய அதிமுக அவர் தான் நின்று ஜெயிச்சிருக்காரு, பாஜக அவர் தான் நின்று ஜெயிச்சிருக்காருன்றப்போ பாளையங்கோட்டையும் நம்ம கிட்ட தான் இருக்கணும், நெல்லையும் நம்ம கிட்ட தான் இருக்கணும். அப்போ நெல்லையில் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் எப்போ தான் நிற்கும் அப்படின்ற ஒரு குரல் வந்து பெரிய அளவுக்கான இஸ்லாமியர் வாக்குகள் வந்துட்டு முழுக்க முழுக்க திமுக தான் போகும். தொகுதிக்குள்ளே வராரோ இல்லையோ, எலெக்ஷன் அப்போ குற்றால அருவி மாதிரி பணத்தை கொட்டி செலவு செய்யக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். இப்போ அப்பாவுக்கு இந்த முறை மீண்டும் சீட்டு கிடைக்குமா, அவர் சீட்டு கேட்பாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்குது. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். திருநெல்வேலியை எப்போ போடுவீங்கன்ட்டு நேயர்கள் நிறைய பேர் கேட்டுட்டதுனால இந்த எபிசோடு Tirunelveli. இரண்டாயிரம் ஆண்டு கால ஒரு வரலாற்றை கொண்டது நெல்லை சீமை, Tirunelveli பூமி, பாண்டியரோட இரண்டாவது தலைநகரம். இப்படி பல்வேறு சிறப்புகள் கொண்டது. வற்றாத ஜீவநதியான தாமிரபரணியோட கரையில் அமைஞ்சிருக்கு. சுதந்திர போராட்ட காலத்தில் அந்த நெல்லை சீமை அள்ளித்தந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எண்ணிக்கைக்கு அளவே இல்லை அப்படி சொல்லலாம். தமிழ்நாட்டுடைய ஆக்ஸ்போர்டு அப்படி சொல்லக்கூடிய ஒரு கல்வி பெருநகரமாகவும் அந்த நெல்லை பூமி இருக்குது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டிலே அதிக அளவு சாதிய மோதல்கள் நடக்கக்கூடிய ஒரு களமாகவும் ஒரு பூமியாகவும் அது இருக்கிறது. என்ன ஒரு முரண் நகைன்னு தெரியல. தாமிரபரணி படுகொலையை நம்மளால் இதுக்கு உதாரணமாக சொல்ல முடியும். இப்படிப்பட்ட Tirunelveli மாவட்டத்தில் இப்போ ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒன்று Tirunelveli, இன்னொன்று பாளையங்கோட்டை, இன்னொன்று அம்பை, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம். இந்த அஞ்சு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இல்லை திமுகவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. Tirunelveli கிழக்கில் ஆவடையப்பனும், Tirunelveli மத்தியில் வந்துட்டு அப்துல் வஹாபும் இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் Tirunelveli மாநகர் மாவட்டத்தில் தச்சை கணேசராஜா இருக்கார். அதே போல் புறநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இசக்கி சுப்பையா இருக்கார். இதுதான் அங்கே இருக்கிற இரண்டு பிரதான அரசியல் கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர் பங்களிப்பு. பாஜகவை பொறுத்தவரை அதனுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனே அந்த Tirunelveli சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தான். அதனால் அந்த இடத்துல ஒரு மும்முனை போட்டி நிலவுதுன்னு நம்மளால் இப்போதைக்கு பொருள் கொள்ள முடியும். தொகுதி வாரியாக பார்த்தோம்னா என்ன நிலவரன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Tirunelveli மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாடார்கள், இஸ்லாமியர்கள், முக்குலத்தோர்கள், கோனார்கள், பிள்ளைமார் சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர்கள், இப்படி ஒரு சமூக பரவலாக்கம் இருக்கக்கூடிய ஒரு மண்ணாக இருக்குது. அதே போல் இன்னொரு சிறப்பு என்னென்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ற மாதிரி ஐவகை நிலப்பரப்பு தான் நம்ம தமிழ்நாட்டை நம்ம சொல்லுவோம். இந்த ஐவகை நிலப்பரப்பும் எந்த ஒரு மாவட்டத்தில் இருக்குன்னா அது நெல்லை மாவட்டத்தில் தான் இருக்குது. அங்கே நெய்தல் இருக்குது, பாலை இருக்குது, குறிஞ்சி, முல்லை, மருதம் எல்லாமே இருக்குது. அந்த சிறப்பு வேறு எந்த மாவட்டத்துக்கும் இல்லை. அதனால் இதை நெல்லையோட சிறப்பாக வச்சுக்கிட்டு நம்ம தொகுதிக்குள்ளே போயிடலாம். முதல்ல மாவட்டத்தின் பெயர் கொண்ட Tirunelveli சட்டமன்ற தொகுதி, அதனுடைய நடப்பு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியது நயினார் நாகேந்திரன், அதிமுகவில் இருந்தவர். இப்போ பாஜகவில் மாநில தலைவராக இருக்கார், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அந்த தொகுதிக்கு ரொம்ப செல்வாக்கு பண்ட கொண்டவர். Tirunelveli சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிள்ளைமார் சமூகம் அது அதிகமாக இருந்தாலும் இவர் முக்குளத்தை சேர்ந்தவர். ஆனாலும் எல்லார்கிட்டையும் நெருங்கி பழகக்கூடியவர். அதிமுகவில் இருந்ததுனால அவர் கட்சி பேதம் தாண்டி அவருக்கு பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. அந்த இடத்துல அதிமுக அவர் தான் நின்று ஜெயிச்சிருக்காரு, பாஜகவில் அவர் தான் நின்று ஜெயிச்சிருக்காருன்றப்போ அந்த தொகுதியோட ஒரு நட்சத்திர முகம்னா அது நயினார் நாகேந்திரன் சொல்லலாம். ரொம்ப அன்பாக, எளிமையாக, இனிமையாக, பொறுமையாக பழகக்கூடிய ஒரு நபர். அதனாலே அதனால் அதனால தான் அதிமுக கூட பாஜகவுக்கு பிணக்கு ஏற்பட்ட போது அண்ணாமலை நீக்கிட்டு அந்த இடத்துல யார் பொருத்தமாக இருப்பாங்கன்றப்போ அந்த முக்குலத்தோர் சமூகம், அந்த அதிமுக இருந்த அந்த பாரம்பரியம், அதன் பிறகு இவருடைய அணுகுமுறை, இந்த மூன்று அம்சங்கள் தான் இவரை வந்து மாநில தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்து சேர்த்துன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் பார்த்தீங்கன்னா நயினாரை எதிர்த்து போட்டியிட்டது திமுகவில் லட்சுமணன். அவரும் அந்த சமூகத்தை பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் இப்போ பெரிய அளவுக்கு களத்தில் ஈடுபாட்டோட இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதுக்கு பதிலாக மாநகர செயலாளராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் ரொம்ப அளவுக்கு அதிகமாக முட்டி மோதுறாரு. அதே போல் Tirunelveli மேயராக இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணன், அவர் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர். அதே போல் துணை மேயராக இருக்கக்கூடிய கே டி ராஜு, அவர் வந்து கோனார் சமூகமாக இருந்தாலும் மாவட்ட செயலாளரான அப்துல் வஹாபோட பெரிய விசுவாசியாக இருக்கார். அப்துல் வஹாப் அவருக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அவருக்கு பாளையங்கோட்டையும் நம்ம கிட்ட தான் இருக்கணும், நெல்லையும் நம்ம கிட்ட தான் இருக்கணும். அப்போ நெல்லையில் லட்சுமணுக்கு பதிலாக வேறு யாருக்கு சீட்டு கொடுப்பதை காட்டிலும் நம்மளுடைய விசுவாசியாக இருக்கக்கூடிய ராஜுக்கு சீட்டு கொடுத்தோம்னா ரெண்டு முக்கிய நகரங்களையும் நாம் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம் அப்படின்றது அவருடைய ஒரு கணக்காக இருக்குது. அதனால் அதிகபட்சம் திமுகவில் துணை மேயராக இருக்கக்கூடிய ராஜுவுக்கு திமுகவில் சீட்டு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை நயினார் நாகேந்திரன் வர்சஸ் ராஜுன்னா இரண்டு பேருக்குமே பெரிய அளவுக்கு பணபலம் இருக்குது, ரெண்டு பேருக்குமே கட்சி செல்வாக்கு இருக்குது. தனிப்பட்ட செல்வாக்கில் தான் வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். அதே போல் முன்னாள் எம்எல்ஏ மலைராஜாவும் சீட்டு கேட்குறாரு, இப்போ இருக்கிற மேயர் ராமகிருஷ்ணனும் சீட்டு கேட்குறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு கிடைக்கிறது வாய்ப்பு குறைவு தான். துணை மேயரான கே டி ராஜுக்கு தான் அந்த இடத்துல சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Tirunelveli மாவட்டத்துடைய பேரில் இருக்கக்கூடிய தொகுதிக்குள்ளே அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் எப்போ தான் நிற்கும் அப்படின்ற ஒரு குரல் வந்து ரொம்ப வேகமாக முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ச்சியாக நீங்கள் பாஜகவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல இரட்டை இலைன்றது அழிஞ்சு போயிடும். ஏற்கனவே செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்கார், தொடர்ச்சியாக தாமரையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அதிக அதிகமாக கொண்டு போய் சேர்த்துட்ருக்காரு. ரெட்டலை என்ன ஆகுன்ற ஒரு கேள்வி அதிமுக மத்தியில் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை அதிமுக கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை நாங்குநேரில் நின்னாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது நயினார் நாகேந்திரன். அதனால் இந்த ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும், நீங்கள் தொகுதி மாதிரி நில்லுங்க, இந்த முறை நாங்கள் வந்து அதிமுகவில் யாராச்சும் நிற்க வைக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு அழுத்தம் கொடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் Tirunelveli மாநகர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய தச்சை கணேசராஜாவே அந்த தொகுதிக்குள்ளே களமிறங்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கூட்டணிக்கு பாரதிய ஜனதாவுக்கு தொகுதி கொடுக்கப்படாமல் அதிமுகவை ரீட்டைன் பண்ணிச்சுன்னா அந்த இடத்துல மாசேவான தச்சை கணேஷ்ராஜா நிற்பார். அடுத்தபடியாக பாளையங்கோட்டை கல்வி பெருநகரம். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அரசு ஊழியர்கள் இந்த மூன்று வாக்குகள் அங்கே பிரதானமாக இருக்குது. இஸ்லாமியர்கள் வாக்குகளும் அரசு ஊழியர்கள் வாக்குகளும் ஏன் கிறிஸ்தவர்கள் வாக்குகளும் கூட அப்படியே திமுக கூட்டணிக்கு தான் போய் சேரும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கல யதார்த்தம். அப்துல் வஹாப் தான் அந்த இடத்துல மாவட்ட செயலாளராக இருக்கார், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார் திமுகவில். டிபிஎம் மைதீன் காலத்திலேருந்தே அந்த தொகுதி வந்துட்டு திமுக கிட்ட தான் இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ அப்துல் வஹாப் இருக்கிறாரு. அதனால் மேலப்பாளையம் தொகுதி அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறதுனால பெரிய அளவுக்கான இஸ்லாமியர் வாக்குகள் வந்துட்டு முழுக்க முழுக்க திமுக தான் போகும். இது ரொம்ப அந்த தொகுதியில் திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு இருக்குது. அதிமுக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா போன தடவை ஜெரால்டுன்றவர் நின்னார். இப்போ அவர் கொஞ்சம் பெரிய அளவுக்கு களத்தில் பணியாற்றலை. மோரோவர் அவர் வந்துட்டு அவருக்கு ஒப்பந்ததாரர் கூட. திமுகவில் இப்போ நிறைய ஒப்பந்தங்கள் அவர் எடுத்து நடத்திட்டு இருக்கிறதுனால திமுக எதிர்ப்பு அவர் பெரிய அளவுக்கு கையாளல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மாறாக அந்த இடத்துல வழக்கறிஞர் ஜெனின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு இரண்டு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. எல்லா போராட்டங்களையும் முன்னாடி நின்று அவர் வந்துட்டு ப கைதாகிறாரு, பேசுகிறாரு, அப்படி பண்ணிட்டு இருக்காரு. மாவட்ட செயலாளரான இசக்கி சுப்பாவியை தாண்டி எடப்பாடியார் கூட நேரடி தொடர்பில் இருக்கிறாரு. அதனால் இந்த முறை வழக்கறிஞர் ஜெனி அந்த தொகுதியில் நிற்கக்கூடுன்ற மாதிரி தெரியுது. அவர் ஒரு சிறுபான்மை சமூகன்றதுனால ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அப்துல் வஹாபா இல்லாட்டி வழக்கறிஞர் ஜெனியானா ஈக்குவலான ஒரு இடத்துல வர ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ஜெரால்டை காட்டிலும் ஜெனி வந்துட்டு கூடுதலாக அரசியல் சண்டை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கட்டமைப்பு உற்பத்தியிருக்காரு. தொகுதிக்குள்ளேயே ஒரு நல்ல பேர் அவருக்கு இருக்குது. இதுதான் பாளை பாளையங்கோட்டையுடைய நிலவரம். அம்பாசமுத்திரம் அம்பாசமுத்திரத்தில் அதிமுக இசக்கி சுப்பையா விட்ட வேறு யாருமே இல்லை. மிக பெரும் செல்வந்தர். தொகுதிக்குள்ளே வராரோ இல்லையோ, எலெக்ஷன் அப்போ குற்றால அருவி மாதிரி பணத்தை கொட்டி செலவு செய்யக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். வேறு யாருமே அந்த இடத்துல சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எழுந்து வராதது ஒரு மைனஸு. இருந்தாலும் இந்த முறையும் இசக்கி சுப்பையா தான் அந்த இடத்துல நிற்பார். கடந்த முறை அவர் எதிர்த்து நின்று தோற்று போனது திமுக ஆவுடையப்பன். ஆவுடையப்பனுக்கும் இப்போ மொதல் அளவுக்கு பேர் இல்லை. அதனால் திமுக இந்த முறை ஆவுடையப்பனுக்கு சீட்டு அவர் கேட்கலாம். ஆனாலும் அவர் தனக்கு பதிலாக தன்னுடைய மகன் பிரபாகரனுக்கு சீட்டு கேட்குற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். பிரபாகரன் தலைமை செயற்குழு உறுப்பினராக இருக்கார். ஆனால் ஆவுடையப்பன் அளவுக்கு பிரபாகரன் இன்னும் மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில், நிர்வாகிகள் மத்தியில் போய் சேரலை. அதுதான் அவருடைய ஒரு மைனஸு. ஆனால் அந்த இடத்துல அப்பாவு சபாநாயகர் அப்பாவுடைய ஆதரவாளர் விஎஸ்ஆர் ஜெகதீஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கொஞ்சம் தொகுதிக்குள்ளே பல்வேறு அளவுக்கு அதிரடியாக இறங்கி நிறைய வேலைகள் செஞ்சிட்ருக்காரு. அப்பாவுடைய ஆசையும் இருக்கிறதுனால அந்த இடத்துல தன்னுடைய ஆதரவாளர் ஒருத்தரை நிறுத்தி இரண்டு தொகுதிக்குள்ளே தனக்கு செல்வாக்கை வளர்த்துக்கணும்னு அப்பா ஒரு கணக்கு போடுறாரு. அதனால் ஆவுடையப்பனா பிரபாகரனா என்பதை தான் என்பது ஒரு புறம் இருக்க, இந்த இடத்துல விஎஸ்ஆர் ஜெகதீஷும் மறுமுனையில் இருக்கிற திமுகவுக்குள்ளேயே அந்த இருமுனை போட்டி நிலவுது. அதிமுக இசக்கி சுப்பையா மட்டும்தான். இந்த பக்கம் யார் நின்னாலுமே கூட இசக்கி சுப்பையாவை வீழ்த்துவது என்பது கொஞ்சம் கடினம் தான். அந்த இடத்துல சமூக வாக்குகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது, கூடவே பணமும் இருக்குது. இசக்கி சுப்பையா தான் அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக நாங்குநேரி பெருமளவு நாடார் சமுதாயம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. சமீபத்தில் ரெண்டு மூணு சாதிய மோதல்களால் அந்த தொகுதியோட பேர் வந்து மாநிலம் முழுவதும் அறியப்பட்டது. அந்தளவுக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு பூமி தான் வச்சிங்களேன். அந்த இடத்துல இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணியில் காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டது real estate tycoon Ruby Manoharan தான் அந்த இடத்துல நின்று எம்எல்ஏவாக இருக்கார். அவர் தொகுதிக்குள்ளே வராரோ இல்லையோ பெரும் அளவுக்கு பணத்தை அவர் வாரி இறைக்கக்கூடியவர். அந்த பக்கம் மீண்டும் அவருக்கு தான் தரணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. பெரும்பாலும் அவருக்கு தான் தருவாங்க. ஏன்னா Tirunelveli மாவட்டத்தில் காங்கிரஸோட பிரதிநிதித்துவம் வேணுன்றது காங்கிரஸோட ஒரு கணக்காக இருக்குது. அதனால் அவங்க கேட்பாங்க. ஒருவேளை திமுகலேயே நாங்கள் நிற்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு பேச்சுக்கள் அடிபடலாம். ஆனால் இது வரைக்கும் அது உறுதியாக சொல்லப்படல. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த தச்சை கணேசராஜா மாவட்ட செயலாளர் வந்துட்டு நின்று தோற்று போனார். மீண்டும் அவர் வாய்ப்பு கேட்குறாரு. அதே போல் பாப்புலர் முத்தையான்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் அந்த இடத்துல பெருமளவுக்கு சீட்டுக்கு முட்டி மோதிட்டு இருக்கிறாரு. ரெட்டியார்பட்டி நாராயணனும் முயற்சி செய்கிறாரு. சமீபத்தில் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ கருப்புசாமி பாண்டியன் அவர் அவருடைய மகனுக்கு சீட்டு தரணுன்ற மாதிரியும் ஒரு குரல் அங்கேருந்து ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதிமுகவில் கணேசராஜா, பாப்புலர் முத்தையா, கருப்புசாமி பாண்டியன் மகன் அப்படின்ற மாதிரியான ஒரு மும்முனை காம்பினேஷன் இருக்குது. பெரும்பாலும் மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் தச்சை கணேசராஜாவுக்கு தான் அங்கே சீட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரூபி மனோகரனுக்கு எதிராக அரசியல் செல் செல்வாக்கோ இல்லாட்டி பணபலமோ பார்த்தீங்கன்னா ரூபி மனோகரன் தான் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல சமுதாய வாக்குகள் பெருமளவு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது. அடுத்தபடியாக ராதாபுரம் தொகுதி. ராதாபுரத்தில் சபாநாயகரான அப்பாவு தான் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார். நேற்று அதிமுகவில் இன்பதுரை நின்னார். இப்போ அவர் வந்துட்டு ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் அதிமுகவில். இப்போ அப்பாவுக்கு இந்த முறை மீண்டும் சீட்டு கிடைக்குமா, அவர் சீட்டு கேட்பாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்குது. அவருக்கு பதிலாக தன்னுடைய மகன் அலெக்ஸுக்கும் அவர் வந்துட்டு சீட்டு கேட்க ஒரு பேச்சுவார்த்தை அடிபடுது. ஆனால் தொகுதிக்குள்ளே அந்தளவுக்கு ஒரு மவுசு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உலக அரசியலில் ரெண்டு பேரும் பேசுவாங்க. அப்பா பிள்ளை ரெண்டு பேருமே உலக அரசியல் ரொம்ப கரைச்சி குடித்தவங்க. உள்ளூர் அரசியலுக்குள்ளே தான் கொஞ்சம் சிக்கல். சமீபத்தோட ஒரு பேருந்து நிலையத்தில் நாலஞ்சு பேர் அவர் வழிமறிச்சுட்டு கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல இருந்து சடார்னு அவர் விலகி போன வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். அது பெரிய வைரலாச்சு. அதனால் அந்த இடத்துல திமுகவுக்குள்ளே யார் நிற்கிறது இல்லை அலெக்ஸா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது மாற்றா அந்த இடத்துல அப்பாவோட ஆதரவாளரே இன்னொருத்தர் இருக்கார், கிரஹாம்பெல்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்பாவு அலெக்ஸை காட்டிலும் அந்த இடத்துல கிரஹாம்பெலுக்கு தொண்டு தொகுதிக்குள்ளே ரொம்ப நல்ல பேர் இருக்குது. அவர் ஒரு ஒன்றிய செயலாளராக இருக்கிறதுனால எல்லா பக்கமும் சுரண்ட சுரண்ட வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது சீட்டு கேட்கறதுக்கான ஒரு முனைப்புலையும் இருக்கார். ஒருவேளை அப்பாவை தானே நின்றாலும் அல்லது தன் மகன் அலெக்ஸுக்கு நிற்க வைத்தாலும் இல்லை தன் ஆதரவாளரான கிரஹாம்பலை நிற்க வச்சாலும் அந்த தொகுதி தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணுன்றது அப்பாவோட கணக்காக இருக்குது. மறுபுறம் அதிமுகவில் இன்பதுரை அப்பாவுடைய தேர்தல் வெற்றி செல்லாதுன்னு வழக்கெல்லாம் போட்டு பெருமளவுக்கு அவர் காய் நகர்த்தினவர். இப்போ ராஜ்யசபா எம்பி ஆகிட்டதுனால மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். அவருக்கு பதிலாக தனக்கு தன்னுடைய ஆதரவாளர் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தோற்று போன ஜான்சி ராணி அவங்க நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் முன்னாள் எம்பி சவுந்தரராஜன், அமைப்பு செயலாளர் சீனிவாசன், முன்னாள் எம்எல்ஏ மைக்கேல் ராயப்பன் இவங்களா கூட தேர்தல் ரேஸில் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஜான்சி ராணி தான் அந்த இடத்துல ஒரு முக்கியமான அதிமுக வேட்பாளராக இருக்கக்கூடும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். இந்த சாதிய மோதல்கள் என்பது அங்கே இருக்கிற மாவட்டத்தில் முக்கியமான அரசியல் பேசுபொருள். அதே போல் இந்த கங்கை கொண்டான் சிப்காட்டில் வந்துட்டு போய் பெருமளவு வேலைவாய்ப்பு இல்லைன்ற மாதிரியும் அங்கே குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதெல்லாம் தேர்தலில் எதிர்கொள்ளிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான வீடியோக்களை நமது TN Talks சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.